விழாக்காலங்களில் தந்தை சீர், தாய்மாமன் சீர் என இரத்த சொந்தங்களின் வலிமையை பறைசாற்றுவது tamil மண்ணின் மரபு. ஆனால் இங்கு இஸ்லாமியர்கள் மேளதாளம் முழங்க பூ, பழம், பட்டு அங்கவஸ்திரம் என 21 வகையான சீர்தட்டுகளை ஏந்தி ஊர்வலமாக செல்கின்றனர். எங்கே, எதற்கு? சென்னை அம்பத்தூரில் உள்ள முத்துமாரியம்மன் கோவில் குடமுழுக்கு விழாவில்தான் இந்துவோ முஸ்லிமோ நாங்களெல்லாம் ஒரே உறவுகள்தான் என மத நல்லிணக்கத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள் அப்பகுதி இஸ்லாமிய மக்கள். 21 வகையான சீர்வரிசைகளுடன் வந்த இஸ்லாமிய பெருமக்களை சகோதர பாசத்துடன் வரவேற்ற கோவில் நிர்வாகத்தினரும் பக்தர்களும் மாலை அணிவித்தும் பொன்னாடை அணிவித்தும் அவர்களை கௌரவித்திருக்கின்றனர். பின்னர் வேத மந்திரங்கள் முழங்க சிவாச்சாரியார்கள் புனித நீரை ஊற்றி குடமுழுக்கு நடத்தினர். இரு சமயத்தினரும் ஒருவருக்கொருவர் மதிப்பளித்து வழிபட்ட நிகழ்வு இதுதான் தமிழ்நாடு என நெகிழச் செய்திருக்கிறது.
கோவிலுடைய திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். ஓம் சக்தி.